Hi all, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த பாத்ரூம் டோர்லலாம் இருக்கக்கூடிய உப்பு கரையை சுலபமான முறையில் எப்படி க்ளீன் பண்ணலாம், அதிக ஸ்ட்ரெயின் இல்லாமல் நம்ம ஈஸியாக அஞ்சு நிமிஷம் கூட இல்லைங்க, ரெண்டு நிமிஷம். அதுவும் உங்கள் பாத்ரூம் டோரில் கீழே மட்டும்தான் என் டோரில் இருக்கிற மாதிரி அழுக்கு இருந்துச்சுன்னா ஒரு நிமிஷம் கூட ஆகாதுங்க. அதிகமாக லிக்யூட்ஸு, ஸ்ப்ரே இந்த மாதிரிலாம் இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் வச்சே அழகாக எப்படி க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு ஒரு சின்ன பவுலில் வந்து நான் கோகோனட் ஆயில் மட்டும்தான் எடுத்துக்கிற போகிறேன். அதுவும் ரொம்பவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டாலே போதும். இதை வச்சு உப்பு கரெல்லாம் இருக்கக்கூடியது, ப்ளஸ் உங்கள் ஜன்னலில் இருக்கக்கூடிய அந்த மழை தண்ணிலாம் பட்டு உப்பு கரை படிஞ்சிருக்கும் இல்லைங்களா ஒரு சில இடத்துல, இந்த மாதிரி இதெல்லாம் சூப்பராக நீங்கள் க்ளீன் பண்ணலாம். இதுக்கு ஒரு சின்ன ஒரு காட்டன் கிளாத் இல்லாட்டி பனியன் கிளாத் பனியன் கிளாத் கிளா துணி மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக அழுக்கு போகும். இதை வந்து யூஸ் அண்ட் நம்ம தூக்கி போட்டுருவோம், அதனால் ரொம்ப கம்மியான அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நான் வீடியோவில் காட்டுறது மாதிரி டிப் பண்ணி எடுத்துக்கோங்க ஆயிலில். இந்த துணியை வச்சு தான் நம்ம நிறைய விஷயம் இன்றைக்கி க்ளீன் பண்ண போகிறோம். என்னென்ன க்ளீன் பண்ணலான்னு சொல்லியும் இந்த வீடியோவில் போட்டிருக்கிறேன். ஃபுல்லாக க்ளீன் பண்ண பிறகு துணி ஃபுல்லாக அந்த எண்ணெயை எல்லாமே உறிஞ்சிரும் இல்லைங்களா, அதை வச்சு நான் இந்த வீடியோவில் காட்டுறது மாதிரி லேசாக நீங்கள் எப்படி இப்போ டிவிலாம் க்ளீன் பண்ணுறப்ப தொடப்பீங்க, அதே மாதிரி ஸ்கூல் படிக்கிறப்பெல்லாம் பிளாக் போர்டு க்ளீன் பண்ணியிருப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி கொஞ்சமாக அழுத்தம் கொடுத்து நீங்கள் தேய்ச்சிட்டு வாங்க. அதிகமாக கரை இருக்கக்கூடிய இடத்துல, கீழே இருக்கிற இடத்துல நீங்கள் ஒரு ஸ்லைட் பண்ணாலே சூப்பராக க்ளீன் ஆயிரும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணுங்கள். எனக்கு கீழே தான் அதிகமாக கரை இருந்துச்சு. ஸோ நான் கீழே ஃபுல்லாக நிறைய அழுத்தம் கொடுத்து தேய்ச்சிட்டேன். ஃபைனல் ரிசல்ட் பாருங்கள், இப்படி தான் இருந்துச்சு. நான் ஃபஸ்ட்டு வீடியோவிலே காட்டியிருப்பேன் இந்த டோர் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. நான் இந்த மாதிரி ஆயில் வச்சு ஜஸ்ட்டு ஒரு ஒன் மினிட் கூட எனக்கு ஆகலை, இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணேன். என்ன தான் இருந்தாலும் வீட்டில் வந்து இப்போ பா சடனாக பார்க்குறப்போ அந்த ஒரு இடம் மட்டும் ரொம்ப அசிங்கமாக இருக்கும். இது யூஸ்வல் தான், எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடியதான். ஸோ இந்த ஹேக் ஃபாலோ பண்ணிக்கோங்க. செகண்ட் திங் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜிலலாம் அந்த ஸ்டீல் ஏரியா வந்து லைட்டாக துரு பிடிச்சிருக்கும். அதுவும் இல்லாமல் அது என்ன தான் நம்ம ஆயில் லிக்யூட்ஸ்லாம் வச்சு யூஸ் பண்ணாலும் அது அப்படியே தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி அதிகமாக டபுள் டோர் ஃப்ரிட்ஜிலலாம் ஃபுல்லாமே சில்வர் பாலிசிங் வெளியில் கொடுத்துருப்பா இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்க டோர்ஸுக்கெல்லாம் இந்த மாதிரி ஆயில் கிளாத் வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து தொடச்சிட்டு ஒரு ரஃப் கிளாத் வச்சு நீங்கள் தொடச்சிட்டு பாருங்கள். இதுவும் ஒரு சூப்பரான ஹேக்கு தான். நான் ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடியதையும் நான் க்ளீன் பண்ணி காமிச்சிருப்பேன் இந்த வீடியோவில். நல்ல ரிசல்ட்டு இருந்துச்சு, ரொம்ப நாளைக்கு அழுக்கு பிடிக்காமல் இருக்கும். ஸோ இந்த ஹேக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஹேக்கு தான்.
மூணாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பாத்திரக்கூடை, ஆயில் ஸ்டாண்டு, தட்டு வைக்கிற ஸ்டாண்டு இதெல்லாம் பார்த்தோன்னா அதிகமாக நம்ம யூஸ் பண்ணுறதுனால இந்த மாதிரி லேஸ் லேஸாக துருப்பிடிச்சிருக்கும். நான் வீக்லி ஒன்ஸ் இல்லாட்டினாலும் மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சிடுறதுனால எனக்கு துரு கம்மியாக தான் இருக்கும். நான் எந்த ஹேக் ஃபாலோ பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆயில் கிளாத் வச்சு தான் லா எப்பயும் போல் நீங்கள் நார்மலாக பாத்திரம் கழுவுறது மாதிரி ஸ்க்ரப்பர் வச்சு க்ளீன் பண்ண பிறகு அப்படியுமே நம்மளுக்கு துரு லைட்டாக இருக்க தான் செய்யும் இல்லைங்களா. இந்த மாதிரி நான் தொடச்சி எடுத்த பிறகு ஈரம் இல்லாமல் ஃபஸ்ட்டு நான் தொடச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி சின்ன சின்ன பொருளெல்லாம் வந்து நம்ம ரேட் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கிடுவோம். ஆனால் அது மெயின்டெனன்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மியான நேரம் தான். ஆனால் அதை நம்ம பண்ணுறது இல்லை. அப்புறம் நம்ம இதை பண்ணாமல் விட்டுட்டோம்னா என்ன ஆகும், வேகமாகவே வந்துட்டு அது இது வந்து ரொம்ப வந்து காஸ்ட்லியான ஸ்டீல்லாம் இல்லை இல்லைங்களா. அதே மாதிரி நீங்கள் காஸ்ட்லியாக வாங்கினா கூட நம்ம மெயின்டெனன்ஸ் பண்ணலாட்டி அது கண்டிப்பாக உடஞ்சி தான் போகும். அதே மாதிரி தான் இதுவும். இதெல்லாம் ஜஸ்ட் நான் மீஷோ ப்ராடக்டில் தான் வாங்கியிருந்தேன். டூ ஹண்ட்ரட் சம்திங்கு காம்போ ஆஃபரில் வாங்கியிருந்தேன். என்ன ஆகும், உடஞ்சி போயிடும். உடஞ்சி போனதுக்கப்புறம் கீழே தான் தூக்கி போட முடியும். எந்த ஒரு பொருளுக்கும் நம்ம மெயின்டெனன்ஸ் பண்ணணும். நார்மலாக ஒரு சின்ன பொருளாக இருந்தால் கூட அதை நம்ம கண்டிப்பாக மெயின்டெனன்ஸ் பண்ணால் மட்டும்தான் அதோட லைஃப் டைம் பீரியடை நம்ம இன்னும் மேக்ஸிமைஸ் பண்ணி கொண்டு போகலாம். இப்போ ஒரு வருஷம் உழைக்கக்கூடிய பொருளை நாலு வருஷம் உழைக்க வைக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. நான் இந்த வீடியோவில் காட்டுறேன் இல்லைங்களா, இந்த மாதிரி ஆயில் வச்சு அழுத்தம் கொடுத்து அந்த கம்பிக்கு வந்து இப்படி மேலேயும் கீழேயும் கரை இருக்கிற ஏரியாவில், துரு பிடிச்சிருக்க ஏரியாவில் துரு வந்து ஒரு இடத்துல பிடிக்க ஆரம்பிச்சுன்னா டக்கு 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 டக்குன்னு ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பித்து அந்த கம்பியை வந்து உடையக்கூடிய நிலைமைக்கு கொண்டு போயிடும். நீங்கள் காஸ்ட்லியாக வாங்கினாலும் சரி, லோக்கலாக நீங்கள் வாங்கினீங்கனாலும் சரி, இந்த டிப் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். புதுசு மாதிரி உங்கள் பொருள் பல பல பலன்னு இருக்கும். இதே மாதிரி தான் பாத்திரம் வைக்கிற ஸ்டாண்டாக இருந்தாலும் சரி, பாத்திரம் கழுவி கவுத்துற கூடையாக இருந்தாலும் சரி, பாத்திரம் கழுவுற கூடையெல்லாம் எல்லாத்துக்கும் உப்பு கரை இருக்கும் இல்லைங்களா, அதுக்கு வந்து இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். மந்த்லி ஒன்ஸ் இந்த இதை ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும், உங்கள் பொருள் சூப்பராக இருக்கும். நாலாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, கத்தி, சிஸ்ஸர் இந்த மாதிரி இதெல்லாம் துருப்பிடிச்சி இருக்கும். இது என்ன தான் நம்ம க்ளீன் பண்ணாலும் கிச்சனில் இருக்குது ஆயில் கூட ஒரு சில நேரம் நம்ம எண்ணெய் பேக்கெட் கட் பண்ணுறது செய்கிறது இருக்கும். நான் இந்த சிஸ்ஸர் வந்துட்டு எப்படி க்ளீன் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆயில் வச்சே தான் ஃபுல்லாக இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து தேய்ச்சி எடுத்தாலே போதும். ஏன்னா சிஸ்ஸரில் நம்ம தண்ணி வச்சு கழுவுறோன்னா தண்ணி இல்லாமல் தொடச்சி வைக்கணும், இல்லாட்டி அதுவும் துருப்பிடிச்சி உடையிற நிலைமைக்கு போயிடும். ஸோ இந்த மாதிரி ஆயில் வச்சு அழுத்தம் கொடுத்து தொடச்சிட்டு நார்மலான கிளாத் வச்சு அந்த ஆயிலை வந்து ஓரளவுக்கு எடுத்துருங்க. இந்த மாதிரி எடுத்துட்டிங்கன்னா கூட சூப்பராக ரொம்ப நாளைக்கு அந்த சிஸ்ஸர் வந்துட்டு ஷார்ப்பாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கு புதுசு மாதிரி இருக்கும். இதெல்லாம் பார்க்குறதுக்கு அழுக்காக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது இல்லைங்களா. ஸோ நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி ஒரு கேர் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கனாலே உங்கள் வீடு பளிச்சுன்னு சூப்பராக இருக்கும். உங்களுடைய பொருட்கள் வந்து சேதாரம் ஆகாமையும் நீங்கள் சேவ் பண்ணலாம்.
கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கிச்சனுக்கு தேவையான டிப்ஸு, வீடு க்ளீன் பண்ணுற டிப்ஸ் நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. கண்டிப்பாக நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் சுவாரஸ்யமான குடும்ப தலைவிகளுக்கு தேவையான அண்ட் யூஸ்ஃபுல்லான சிம்பிளான ஈஸியான மெத்தட் ஹேக்ஸ் நம்ம சேனலில் வரப்போகுது.